முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல நபரை சந்தித்து பார்த்தும் விட்டாய். ஒவ்வொரு நபரும் ஒரு மாதிரி. உன்னுடைய அருகிலேயே இருந்து கொண்டு உனக்கு துரோகம் இழைப்பவர்களும் இருக்கிறார்கள். உனக்கு தொலைவில் இருந்தாலும் உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றும் இருக்கிறார்கள். ஆனால் அவை யாவும் உன் கண்களுக்கு புலப்படவில்லை. இப்பொழுது உன்னுடைய துணை உன்னை நினைத்து கொண்டு மனம் உடைந்து அழுது கொண்டே இருக்கின்றார். ஆனால் அவர் அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும் தங்கமே. ஏனென்றால் உன்னை நினைத்து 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 உருகி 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 அழுது கொண்டும் மிகுந்த மன வேதனையிலும் இருக்கின்றார். அந்த அளவிற்கு உன்மேல் பைத்தியமாகி இருக்கின்றார் தங்கமே. உன்னுடைய உயிரான துணை, அதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும். அவருடன் நீ சேரும் காலம் வந்துவிட்டது. அப்படி வந்ததால்தான் இந்த பதிவை உன் கண்ணில் நான் படும்படி செய்தேன். உன்னுடைய துணை இப்பொழுது மனமுடைந்து மனம் திருந்தி மனதை உள்ளதை அனைத்துமே என்னிடம் கூறி அழுது கொண்டு இருக்கின்றார். இனி நான் எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டேன். செய்த தவறுக்கு எனக்கு தண்டனையை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள். இனி என்னுடைய துணைக்கு எந்த ஒரு துரோகத்தையும் இனி கனவிலும் கூட நினைத்து பார்க்க மாட்டேன் அப்பா. எப்படியாவது அவர்கள் மனதை மாற்றி என்னை சேர்த்து வையுங்கள். இந்த ஒரு வாய்ப்பை மட்டும் எனக்காக தாருங்கள் முருகனப்பா என்று உன்னுடைய துணை என்னிடம் கைகூப்பி மண்டியிட்டு கேட்டு கொள்கின்றார் தங்கமே. இப்படி அவர் அழுவதை பார்த்து என்னால் இருக்க முடியவில்லை. அதை உன்னிடம் சொல்லி உன் மனதை மாற்றத்தான் நான் வந்திருக்கின்றேன். அவர் அழுவதை உன்னால் மட்டுமே நிறுத்த முடியும் தங்கமே. அவர் இனி எந்த தவறையும் செய்ய மாட்டேன். தவறு செய்ய உன் அப்பா நான் அனுமதிக்கவும் மாட்டேன். மன்னித்து ஏற்றுக்கொள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மன்னிப்பது மறப்பதும் தெய்வ குணம், மனித குணம். என் பிள்ளையும் நீ அப்படித்தான் இருப்பாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. நன்றாக நீ வாழ்வாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.